அனைவருக்கும் வணக்கம் இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை ஆங்கில தேதி இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை இன்றைய ராசி பலன்கள் மேசராசி நீர்களே இன்று உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாகும் ரிஷபராசி நீர்களே இன்று உங்களுக்கு புகழ் நிறைந்த நாளாகும் ராசி நேயர்களே இன்று உங்களுக்கு உதவி மிகுந்த நாளாகும் கடகராசி நேயர்களே இன்று உங்களுக்கு ஜெயம் நிறைந்த நாளாகும் சிம்ம ராசி இன்று உங்களுக்கு ஆர்வமிக்க நாளாகும் கன்னிராசி நீர்களே இன்று உங்களுக்கு சினம் நிறைந்த நாளாகும் துலாம் ராசி நீர்களே இன்று உங்களுக்கு நட்புமிக்க நாளாகும் ராசி நீர்களே இன்று உங்களுக்கு தோல்வி மிக்க நாளாகும் தனுசு ராசி நீர்களே இன்று உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாகும் மகர ராசி நீர்களே இன்று உங்களுக்கு தனம் நிறைந்த நாளாகும் கும்பராசி நீர்களே இன்று உங்களுக்கு நன்மை நிறைந்த நாளாகும் மீனராசி நீர்களே இன்று உங்களுக்கு கவனமிக்க நாளாகும்